நீ எதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உன்னால வேலை செய்ய முடியுதோ அதுதான் உன் சாப்பாடு. எதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் உன்னால வேலை செய்ய முடியலையோ அது உன் சாப்பாடு இல்லை. நம்ம ஒன்று சாப்பிட்றோம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா வேலை செய்யலாம் அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா அது நம்ம சாப்பாடு. ஒன்று சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படியே போய் போத்திட்டு படுத்துக்கலாம் அப்படின்னா அது நம்ம சாப்பாடு இல்லை. யோசிக்கணும், அது நம்ம சாப்பாடு இல்லை. ஏன்னா வேலை செய்ய விட மாட்டேங்குது. எது வேலை செய்ய விடலையோ அது எப்படி நம்முடைய சாப்பாடா இருக்க முடியும்? அப்போ அருந்தியது அற்றது போற்றி உணின். இதுல ஒரு அருமையான விஷயம் இருக்கு சார். உன்னுடைய வாழ்வில் இன்னொருவர் தீர்ப்பளிக்க இடம் கொடாதேங்கிறார் திருவள்ளுவர். இன்னொருத்தர் ஜட்ஜா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை நீ சாப்பிடலாம், சாப்பிட வேண்டாம், இதை எடுத்துக்கலாம், எடுத்துக்க வேண்டாம், அதெல்லாம். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், தப்பா நினைக்காதீங்க. நமக்கெல்லாம் வைத்தியம் பண்றதுக்கு டாக்டர் இருக்கிறாரு. காட்டுல இருக்கிற நரிக்கும் குதிரைக்கும் வைத்தியம் பண்றதுக்கு டாக்டரா இருக்கிறாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுங்கெல்லாம் தன்னை காப்பாத்திக்கலையா? எந்த ஆடாவது அரளி செடி சாப்பிடுமா? நீங்க பாத்திருக்கீங்களே, எந்த ஆடாவது ஒரு அரளி செடியை போய் சாப்பிடுமா? ஆடு தொடா இலைன்னு ஒண்ணு இருக்கு. ஆடு தொடா இலையை நட்டுட்டு அதுக்கு உள்ள நீங்க எதையாவது வச்சிருங்க, ஆடு வந்து இப்படி இப்படி பார்க்குமே ஒழிய ஆடு தொடா இலையை சாப்பிடவே சாப்பிடாது. அது எப்படி சார் அதுக்கு மட்டும் அந்த அறிவு இருக்கு? அவங்களுக்கு யாராவது ஒரு டயட் லட்சுமி வந்து உட்கார்ந்து பாடம் நடத்துறாங்களா? இதெல்லாம் சாப்பிடாதீங்க சார், இதெல்லாம் சாப்பிடுங்க சார் அப்படின்னு ஆடுங்களுக்குள்ள ஒரு ப்ளூ புடவை கட்டிக்கிட்டு யாராவது வந்து பாடம் சொல்லி கொடுக்குறாங்களா என்ன? கிடையாது. பாருங்க, அதுங்களுக்கு டயட்டிஷியன்லாம் தேவைப்படலை, அதுங்களே ப்ராம்ப்டா இருக்கு. என்ன இது அரளி செடி சாப்பிடக்கூடாது, இது ஆடு தொடா இல்லை தொடப்படாது, கரெக்டா இருக்கு. நம்ம அப்படி இருக்கிறோமா அப்படின்னா இல்லை. ஆக்சுவலா கடவுள் நமக்கு கொடுத்த இன்ட்யூஷன், ஒரு அருமையான ஒரு விழிப்புணர்வு இருக்கு பாத்தீங்களா, கெடுத்துட்டோம். இது நமக்கு ஒத்துக்காது, இது நம்ம சாப்பிடக்கூடாது, இது நமக்கு ஜீரணமாகாது, இந்த மாதிரி சில முடிவுகளுக்கு வரணும். மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நான் இந்த அற்றதுங்கிறதுக்கு எத்தனை பொருள் சொன்னேன்? அற்றது அப்படின்னு சொன்னா ஒரு பொருள், ஒத்துக்கொண்டது ஒத்துக்கொள்ளாதது அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. ரெண்டு, டைஜஸ்ட் ஆறது டைஜஸ்ட் ஆகாதது ரெண்டாவது பொருள். மூணாவது, சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்முடைய வெளியேறியது, மலமாக வெளியேறிடுச்சுன்னா சாப்பிடலாம். அது மலமா வெளியேற முடியாதபடி உடல் அமைப்புல தொந்தரவு இருந்தா சாப்பிடக்கூடாது. இப்ப சில பேர் எப்படின்னு கேட்டா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லைன்றான். எப்பா காலையில நடக்க வேண்டிய காரியம்லாம் நடந்துதான், அது நடக்குதோ இல்லையோ வாங்க சார் நம்ம சாப்பிட போலாம் அப்படிங்கிறான். அது எப்படிப்பா? ஒரு இடத்துல ஸ்டாக் வைக்கணும், ஒரு பீரோல காலியா இருந்தா தானேப்பா ஸ்டாக் வைக்க முடியும். ஸ்டாக் வைக்கவே இடம் இல்லாதபடி நீ எல்லாம் நிரப்பி வச்சிருக்கிறேன்னா அப்புறம் மேற்கொண்டு போய் எங்க லோட் பண்றது? கஷ்டம் தானே. அப்போ அருந்தியது அற்றது போற்றி உணின். அற்றதுன்னா நம்ம உடம்பை விட்டு கழிவு வெளியேறிச்சா.
சார், அதை விட பாய்சன் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது சார். உள்ள அது ஸ்டோர் ஆச்சுன்னா அது செய்யக்கூடிய கொடுமைக்கு நிகரான கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த அற்றதுங்கிற வார்த்தையில இவ்வளவு அருமையான நுட்பம் வைத்திருக்கிறார். இதை வைரமுத்து ஒரு வரியில எழுதுவார், ரொம்ப அழகா சொல்வார். உனக்கு பொழுது விடிந்த போது மலச்சிக்கல் இல்லாமல் விடிந்ததா, பொழுது முடிந்த போது மனச்சிக்கல் இல்லாமல் முடிந்ததா. முடிச்சிட்டார். மனச்சிக்கல் இல்லாமல் தூங்க போனோம், மலச்சிக்கல் இல்லாம எந்திரிக்கணும் காலைல ஏஞ்சா. அந்த ரெண்டும் எவ்வளவு முக்கியமான விஷயம். ஆனா இப்ப சைக்காலஜியில கண்டுபிடிச்சிருக்கிறா என்ன தெரியுங்களா? உடம்புல மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு காரணமே என்னன்னா மனச்சிக்கல். மனசுல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்தாதான் அது வந்து அந்த குடலையே போய் பாதிக்குது அப்படின்னு. ஏன் தெரியுமா? கட்ஸ், அதாவது இந்த நம்முடைய உணவு ஜெரிக்கிற உடல் அமைப்பு இருக்கு இல்லையா, குடல் அமைப்பு இருக்கு இல்லையா, that is called second brain அப்படிங்கிறா. அது இரண்டாவது மூளை. இப்ப நீங்க மூளையில ஏதாவது லோடு போட்டீங்கன்னு வச்சுங்க, ஒரு வருத்தமோ ஒரு சோகமோ ஒரு கவலையோ உங்க மூளைக்கு போட்டீங்கன்னா அந்த மூளையில போய் ஸ்டோர் ஆகிற கவலையை மூளை உடனே என்ன பண்ணும், டக்குன்னு வாங்கி வயிற்றுக்கு தான் அனுப்பும். இதை என்னால வச்சுக்க முடியலப்பா, நீ வச்சுக்க அப்படின்னு உடனே அப்படியே கொடுத்துரும். ஒரு அமைச்சர்கிட்ட மனு கொடுத்தா அதை எப்படி உடனே செக்ரட்டரி அவர் கையில கொடுப்பாரோ அதே மாதிரி மூளையில கொண்டு போய் நம்முடைய கவலையை ஏத்தின உடனே மூளை வயிற்றுல தான் கொண்டு போய் அந்த கவலையை வைக்குமா. அப்போ மூளைக்கு ஏற்படக்கூடிய சோர்வு, அசதி, கவலை எல்லாமே வயிற்றுக்கு போறதால மனதின் சிக்கல் தான் வயிற்றின் சிக்கலாக மாறுகிறது அப்படின்னு இப்ப கண்டுபிடிச்சிருக்கா. நான் இதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, நம்ம கவலைப்படுறதால இந்த உலகத்துல எதையும் மாற்ற முடியாது. ஏங்க, நம்ம கவலைப்படுறதால பிரச்சனைகளை தீர்த்த முடியுமா? இன்னைக்கு நமக்கு 1000 ரூபாய் கிடைக்கல, கிடைக்கல, அவ்வளவுதான். நம்ம என்ன தலைகீழா நின்று என்ன பண்ண போறோம்? ஒண்ணும் இல்லை. அதனால பெரிய வருத்தப்படுறதால ஏதாவது நடந்துட போதா? ஒண்ணும் நடக்காது. அப்போ மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுகிற பழக்கத்தை வைத்திருந்தாதான் உணவு செரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஈவன் டயபெட்டிக் பேஷண்ட்ஸு கூட அவங்க கவலைப்படக்கூடாது. அளவுக்கு மீறி கவலைப்படுகிற போது அவர்களுடைய நோயின் அந்த வீரியம் கூடுகிறது. ஒரு நோயினுடைய தாக்கம் இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய தாக்கம் வந்து கூடுகிறது. ஒன்னும் கவலைப்படுறதால இந்த உலகத்துல ஒண்ணு வெட்டி முறிக்க போறது இல்லை. அதாவது என்ன நடக்கணுமோ அதான் நடக்க போகுது. அதனால தேவை இல்லாத கவலைகளை ஏற்படுத்திக் கொள்ளுகிற பழக்கங்களை விட்டு விடவும். என்னுடைய நல்ல நண்பர் தென்கச்சி சுவாமிநாதன், அவர் இறந்து போயிட்டாரு. அவர் ஒரு அருமையான செய்தி சொல்வார். இந்த மனுஷன் எப்படி விசித்திரமானவன்கிறதுக்கு ஒரு செய்தி சொல்வார். ஒருத்தன் மாடி வீடு வாடகைக்கு விட்டான். வாடகைக்கு விடுற ஐடியாலே இல்லை, அவன் தனியா தான் இருக்கிறான், மனைவி மக்கள் அவனுக்கு இல்லை, மாடி வீடு காலியா இருக்கு. ஒருத்தன் வந்து கேட்டான், இந்த வீடு வாடகைக்கு விடுவீங்களா? இவன் சொன்னான், எனக்கு சத்தமே பிடிக்காதப்பா, மாடி யாராவது டப டப டபன்னு ஓடுனா எனக்கு இங்க டப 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 பட பட படன்னு அடிக்குமேப்பா, அதனால என்னால் நான் மாடி யாருக்கும் வாடகைக்கு விடுறதா இல்லைன்னு. இது வந்து இங்கிலீஷ் கதைங்க. இது நீங்கள் இங்கிலாந்துல எல்லாம் போனீங்கன்னா மாடி எப்படி இருக்கும்னா நம்மள மாதிரி இந்த ஃப்ளோரிங்லாம் இருக்காது, மரப்பலகை தான், எல்லாம் உட்டன் ஹவுஸாக தான் இருக்கும். அதனால பலகையில மேலே யாராவது நடந்தா டங்கு டங்கு நடந்தா இங்க கீழே வந்து நமக்கு இருக்க முடியாது.
அதனால எனக்கு யாராவது ஓடுனா, அந்த சின்ன பிள்ளைங்கள்லாம் ஓடுனா எனக்கு பிடிக்காதப்பா, அதனால தான் நான் வாடகைக்கு விடலேன்னு. இந்த வந்தவன் சொன்னா, எனக்கு கல்யாணமே ஆகலைங்க, பொண்டாட்டியே கிடையாதுங்க, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, சத்தமும் கிடையாதுங்க, குழந்தைங்களும் கிடையாது, எனக்கு வாடகை விடல என்னங்க கஷ்டம். சரி வாடகை கொடுக்குறேன், ஆன் ஒன் கண்டிஷன், சவுண்டு மட்டும் வரக்கூடாது, புரியுதா? சவுண்டு வந்தால் மறு நிமிஷம் வீட்டை விட்டு வெளியே போகணும். சரிங்கன்ட்டேன். சார் அவன் வேலைக்கு போயிட்டு ராத்திரி வந்தான் சார், ராத்திரி 10 மணிக்கு வந்தான், வேலைக்கு போயிட்டு வந்தவன். டயர்டாக இருந்தது பாருங்க. வந்து அப்படியே தப்புன்னு அப்படியே அந்த பெட்ல படுத்தவன் ஷூவை கழட்டினான். அடிச்சு இந்த பக்கம் அடிச்சான், அந்த டமால் இந்த பக்கம் அடிச்சான், இந்த ஷூவை கழட்டினான், டமால் இந்த பக்கம். அவனுக்கு எரிச்சல். இந்த மாதிரி வேலையெல்லாம் கல்யாணம் ஆகாதவன் பண்ணுவான். இதுக்கு பிரம்மச்சாரி சேட்டேன்னே பேர். ஷூவை கழட்டி டம்னு அந்த பக்கம் போட்டான். அப்புறம் இந்த அடிச்சு இந்த பக்கம் தூக்கி அப்படி போட்டான், ஷூவை போட்டான் பாருங்க. கீழே இருந்து அந்த ஓனர் மேலே வந்துட்டான். முதல்ல ஒரு டம், அப்புறம் ஒரு டம், இன்னும் 2 டம். அப்பதான் இவனுக்கு ஞாபகம் வந்தது, சாரி சார், சாரி சார், பழக்க தோஷம் எழுது, ஷூவை கழட்டி இந்தாண்ட ஒன்று இந்தாண்ட ஒன்று போட்டு, நீ இனிமே இங்க இருக்க முடியாது, காலி பண்ணு sir, sir first time excuse பண்ணுங்க, இனிமே அது நடக்கவே நடக்காது, நாளைக்கு நடந்தது நடக்கிறதே வேற. ஓ மறுநாள் சார் வந்தான் சார், 10 மணிக்கு வந்தான், வழக்கம் போல ஒரு ஷூவை கழட்டினா போட்டான். மனுஷனால பழக்கத்தை ஜெயிக்க முடியாது இல்ல, டமால்னு தூக்கி அந்தாண்ட போட்டான். அது சவுத்துல போய் பட்ட, ஆஹா இந்த கீழே இந்த வீட்டுக்காரன் சண்டைக்கு வந்துருவான்ட்டு ரெண்டாவது ஷூவை மெதுவா கழட்டி அப்படியே பெட்டு பக்கம் வச்சுட்டு படுத்துட்டான். சத்தமே வராமல் படுத்துட்டான். விடிகாலம் 3 மணி இருக்கும். யாரோ படப்படன்னு கதவை தட்டுற மாதிரி இருந்தது. இவன் போய் எட்டி பார்த்தா கீழே இருந்து அந்த வீட்டுக்காரன் வந்து நிற்கிறான். ரெண்டு கையையும் இப்படி காதில் பொத்திக்கிட்டு நிற்கிறான். இவன் கேட்டான், என்ன சார்னா, ஒரு டம் கேட்டது, அந்த இன்னொரு டம் கேட்கல, நீ இதை போடுற போற, இதை போடுற போற, ஷூ கட்டி போட போற, ஷூ, நானும் 3.5 மணி நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், நீ அந்த ரெண்டாவது ஷூவை இன்னும் போடவே இல்லை. எனக்கு என்ன டவுட்டுன்னா, நீ ஒரு ஷூ போட்டுக்கிட்டு தான் ஆபீஸ் போனியா, இல்ல ஒரு ஷூ இன்னைக்கு கழட்டவே இல்லையா, என்ன பண்ணுனேன்னு தெரியாம என்னால தூங்க முடியலன்னா. இது சாதாரண கதை இல்லைங்க. அந்த ரெண்டாவது ஷூவை அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், நமக்கு என்ன வந்தது? இப்ப நாம கவலைப்படுற பல விஷயத்துக்கு வேற யாரோ காரணம்னு சொல்றான் பாருங்க. இதை விட அண்ட புழுகு ஆகாச புழுகு கிடையாது. நாம கவலைப்படுற பல விஷயத்துக்கு காரணம், மன்னிச்சுக்கங்க, நம்ம முட்டாள்தனம் தான் காரணமே ஒழிய ஒருபோதும் மற்றவர்கள் காரணம் இல்லை.